பல்வேறு நிலைகளில் ஆய்வு செய்யப்பட்டு ஒரு காலத்தில் கருப்பரிசி அதில் இருக்கும். இப்போதெல்லாம் அந்த ஹல்லிங் பண்ணுகின்ற பொழுதே சார்டெக்ஸ் அமைக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு மட்டும்தான் ஹல்லிங்கே ஆணை வழங்கப்படுகிறது. அதனால் அந்த கருப்பரிசி போன்ற பொருட்கள் அதில் வருவதில்லை. எனவே ஒரு தரமான பொருட்கள் வழங்கப்படுகின்றன. அவ்வாறு ஏதேனும் பொருட்கள் இருப்பின் அதை உடனடியாக களைந்து மக்களுக்கு தரமான பொருட்கள் வழங்க வழிவகை செய்யப்படுகின்றது. அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. உதாரணமாக கிராம பகுதிகளை எடுத்துக்கொண்டீர்களானால் கல்வி, மருத்துவம் மிக மிக இன்றியமையாத விஷயம். கல்விக்காக பல்வேறு திட்டங்கள், இல்லம் தேடி கல்வியாக இருந்தாலும் சரி, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு இருக்கின்ற பள்ளிகளில் அனைத்து ஆசிரியர்களையும் அதில் நியமிக்க செய்திருக்கின்றோம். மாவட்டத்தினுடைய விழுக்காடு உயர்வதற்கு தொடர்ந்து அவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மருத்துவத்துறை எடுத்துக்கொண்டீர்களேயானால் தற்போது தமிழ்நாட்டினுடைய 4 மாவட்டங்களில் புற்றுநோயை ஆரம்ப நிலையிலே கண்டறிவதற்காக ஒரு களப்பணி மேற்கொள்ளப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றது. இதுவரை திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு 12,000 நபர்களுக்கு ஆய்வு செய்யப்பட்டது. அதில் 2 நபர்களுக்கு முதல் நிலையில் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. அதுபோன்று அது மட்டுமின்றி இதயம் காப்போம், சிறுநீரகம் காப்போம் போன்ற பல்வேறு திட்டங்கள், இன்னுயிர் காப்போம். ஒரு காலத்தில் விபத்து நேரிட்டால் யாரும் அவர்களை மருத்துவமனைக்கு சென்று சேர்க்க மாட்டார்கள். இன்று சேர்ப்பவர்களுக்கு 5000 ரூபாய் வழங்கப்படுகின்றது. 1,00,000 ரூபாய்க்கு மருத்துவ வசதி தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் அடுத்த 48 மணி நேரத்திற்கு அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. மாற்றுத்திறனாளிகள் எடுத்துக்கொண்டீர்களால் பல்வேறு நலத்திட்டங்கள், உதாரணமாக ஒரு பெட்ரோல் ஸ்கூட்டர் என்று வழங்கினாலும் சரி, அல்லது முதுகுத்தண்டு அவர்களுக்கு பாதிக்கப்பட்டு வழங்கப்படுகின்ற வாகனமாக இருந்தாலும் சரி, அல்லது கால் செயலிழந்திருந்தால் வழங்கப்படுகின்ற அந்த வாகனமாக இருந்தாலும் சரி, அனைத்துமே சிறப்பான முறையில் வழங்கப்பட்டு வருகின்றது. செயற்கை கைகால்கள் வழங்கப்படுகின்றது. மிக குறைந்த எடையில் அவர்களுக்கு முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழாக அவர்களுக்கு செயற்கை கைகால்கள், உதாரணமாக அவர் கையை அசைக்க முடியாமல், விரல்களை அசைக்க முடியாத நபராக இருந்தால் அவர்களுக்கு அந்த செயற்கை கை பொருத்தப்பட்டு அந்த விரல்கள் கூட அசைக்க முடியும், அவர் தண்ணீரை எடுத்து குடிக்க முடியும் போன்ற இதன் மூலமாக அவர் மற்றவர்களுக்கு சுமையாக இல்லாத அளவிற்கு அந்த செயற்கை உறுப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மகளிர் உரிமை தொகை எடுத்துக்கொண்டீர்களேயானால் 2 கட்டமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. 3வது கட்டமாக மனுக்கள் பெறப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது. தகுதியற்றவர்கள் இருந்தால் அவர்களை நீங்கள் சொல்லுகின்ற பட்சத்தில் அவர்கள் மீது அந்த மனுக்கு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த ஓய்வூதியமானது தள்ளுபடி செய்யப்படும். மகளிர் உரிமை தொகை அந்த உதவித்தொகையும் தள்ளுபடி செய்யப்படும். அது மட்டுமின்றி இந்த மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டமானது நகராட்சி பகுதிகளில், பேரூராட்சி பகுதிகளில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. 6 வார்டுகளுக்கு ஒரு முகாம் என்ற அடிப்படையில் நகராட்சி பகுதியில் செயல்படுகிறது. அடுத்த கட்டமாக ஊரக பகுதிகளில் அந்த மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டம் விரிவுபடுத்தப்பட உள்ளது. அது மட்டுமின்றி தொடர்ந்து முதலமைச்சருடைய முகவரி எனும் திட்டத்தின் கீழாக மனுக்கள் விரைவாக, சொல்லப்போனால் கடந்த ஆய்வின் போது எடுத்துக்கொண்டீர்களேயானால் 5 மனுக்கள் தான் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நிலுவையில் இருந்த மனுக்கள். அந்த அளவிற்கு வெகு வேகமாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. மேலும் அரசு செயல்படுத்துகின்ற பல்வேறு நலத்திட்டங்களை பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.